இப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவர்களா இருக்கணும். அந்த குழந்தை எப்படி தன்னுடைய தாயையும் தன்னுடைய தகப்பனையும், அம்மா ட்ரெஸ் சாப்பாடை பார்த்துக்குவாங்க, அப்பா ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாரு நமக்கு, நம்ம வந்து இருக்கிற வீட்டுல அப்பா அம்மா கூட பாதுகாப்பா இருப்போம், அப்பா அம்மா நம்மளை எங்க கூட்டு போனாலும் பாதுகாப்பா கூட்டு போவாங்க, பாதுகாப்பா கூட்டு வருவாங்க அப்படின்னு எப்படி அதை நம்புதோ, ஸ்கூலுக்கு கூட்டு போனா கடைசி வரைக்கும் ஸ்கூலுக்குள்ள போற வரைக்கும் அப்பா கூடவே நின்று பாத்துக்குவாருன்னு எப்படி அதை நம்புதோ, அதே போல நம்ம கர்த்தரிடத்துல விசுவாசம் உள்ளவர்களா இருக்கணும். அவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு சாப்பாடுக்கு பிரச்சனையா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஒவ்வொரு வேளையும் அவர் போஷிப்பாருன்னு நம்ம உறுதியா நம்பணும். காக்கைகளை போஷிக்கிற தகப்பன் அவர் நம்மளையும் போஷிக்க வல்லவராய் இருக்கிறார். நமக்கு உடுத்துவதற்கு அவர் ட்ரெஸ்ஸை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். காட்டு புஷ்பங்களுக்கே நான் இவ்விதமாய் உடுத்து விற்கிறேன் என்றால் உனக்கு உடுத்து விற்பது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்னு சொல்றாரு. அப்போ பூக்களுக்கே அவ்வளவு வண்ணங்களை கொடுத்து அவ்வளவு அழகா உடுத்து விற்கிற தேவன் நமக்கு இன்னும் எவ்வளவு அழகா கலர் கலரான ட்ரெஸ் கொடுத்து உடுத்து விற்பார். அது நிச்சயமா இருக்கிறது. அதை நம்ம விசுவாசிக்கணும். சிலர் வந்து போகிற வழியில நம்ம போகிற வழி சரியான வழியான்னு தெரியலையே, இந்த வழியில போனா கீழே விழுந்துருவோமா, எதனா ஆயிடுமா, போ பாதுகாப்பா இருப்போமா அப்படின்னு பல கலக்கத்தோடும் குழப்பங்களோடும் இருக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன நினைக்கணும், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நான் கீழே விழமாட்டேன், என்னை தாங்குவதற்கு கர்த்தர் இருக்கிறார், என் பாதம் கல்லில் இடராத படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார், என்ன அப்படியே விட்டுட மாட்டார், என்னை பாதுகாப்பா கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வருவாருன்னு விசுவாசிக்கணும். அப்படிதான் அந்த சிறு பிள்ளை என்ன பண்ணுது, அவங்க அப்பா அம்மாவை முழுவதுமா விசுவாசிக்குது. இதுதான் கர்த்தர் சொல்லுகிற அந்த சிறு பிள்ளையை போல ஒருவன் மாறாவிட்டால் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எங்கேயாவது வெளில கூட்டு போனா கூட அவங்க அப்பா அம்மா கிட்ட என்ன கேட்காது, எங்க கூட்டு போற எங்க கூட்டு போறேன்னு திரும்ப திரும்ப கேட்டு தொல்லை பண்ணாது. எங்கப்பா கூட்டு போறீங்க, நீங்க பத்திரமா என்ன கூட்டு போய் கூட்டு வருவீங்களான்னு அப்படின்னு சின்ன பிள்ளை கேட்குமா? கேட்காது. அப்பா கூப்பிட்டாருன்னா கூட கிளம்பி போகும், அது தைரியமா போகும். அப்பா என்னை கைவிட மாட்டாருன்னு சொல்லி அப்பா கூட தைரியமா போகும். அப்பா எனக்கு சாப்பாடு கொடுப்பார், அப்பா எனக்கு ட்ரெஸ் கொடுப்பார், எல்லாம் செய்வார், என்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வாருன்னு சொல்லி அந்த சிறு பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற விசுவாசம் இன்று கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை எல்லா விதத்திலும் நல்ல வழியில நடத்துவார் என்று நாம விசுவாசிக்க வேண்டும். இததான் சங்கீதக்காரன் சொல்றான். அந்த இருபத்தி மூணாவது சங்கீதத்தை வாசிப்போமா? அவன் இதெல்லாம் அனுபவிச்சதுனாலதான் அவன் அந்த வார்த்தைகளை சொல்றான். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டையில் கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். எப்படி மரண இருளின் பள்ளத்தாக்குல நடந்தா கூட அவன் பயப்பட மாட்டானா? பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டானா? ஏன்னா என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை அப்படியே அந்த இடத்துல விட்டுட மாட்டாரு, என்னை விட்டுட மாட்டாரு, என்னை தூக்கி நல்லபடியா பாதுகாப்போட நடத்தி கொண்டு போவார். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நமக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பி வருவார்களானால் அந்த சத்துருக்களை பார்த்து கொண்டு அவர் சும்மா இருக்க மாட்டார். அவர்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம்மளுடைய தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அவருடைய மந்தையில இருக்கிற வரைக்கும் நமக்கு நன்மையும் கிருபையும் நீடித்த நாட்களாய் இருக்கும். நம்ம வாழற வரைக்கும், அவருடைய மந்தையில இருக்கிற வரைக்கும், நீடித்த நாட்களாய் அவருடைய வீட்டுல நிலைத்திருக்கிற வரைக்கும் நன்மையும் கிருபையும் நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவர் நம்மளை கைவிட மாட்டார், நம்மை அப்படியே விட்டு விட மாட்டார். இதை தான் இந்த இடத்துல சொல்றாரு. அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு, எப்படிப்பட்ட விசுவாசத்தோடு, அந்த சிறு பிள்ளைக்கு இருக்கிற விசுவாசத்தை போல ஒருவன் என்னிடத்துல விசுவாசமா இருந்தா அவனுக்கு நீங்க யாருன்னா இடறல் உண்டாக்குனீங்கன்னா, அந்த இடறல் உண்டாக்குறது யாரா வேணா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க தங்களுடைய கழுத்துல எந்திர கல்லை கட்டிக்கொண்டு சமுத்திரத்தின் ஆழத்திலே அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். ஏன்னா அதை காட்டிலும் கர்த்தர் கொடுக்கிற நியாய தீர்ப்பு அதிக ஆக்கினையை அவர்களுக்கு தரும், அதிக வேதனையை அவர்களுக்கு தரும். அதுக்கு பதிலா என்ன பண்ணணும், அதுக்கு பதிலா அவங்களே எந்திரக்கல்லை கழுத்துல கட்டிட்டு கடல்ல குதிச்சிடலாம். அப்படிப்பட்ட விசுவாசம் உள்ள தன்னை தாழ்த்துகிற என்னையே நம்பி இருக்கிற என் ஊழியக்காரர்களை, என் ஆடுகளை நீங்கள் இடறல் உண்டாக்கினால், ஏதாவது உட இடறல் உண்டாக்கினால் நான் உங்களை சும்மா விட மாட்டேன். அது எந்த ம இடறல் வரும், ஆனா என் நாமத்தின் நிமித்தம் இடறல் உண்டாக்கினால் நான் அவர்களை நியாயம் தீர்ப்பேன்னு கர்த்தர் இந்த இடத்துல சொல்றாரு. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் எட்டு முதல் ஒன்பதாம் வசனம் வரை, உன் கையாவது உன் காலாவது உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. நீ இரண்டு கையுடையவனாய் அல்லது இரண்டு காலுடையவனாய் நித்திய அக்கினியிலே தள்ளப்படுவதை பார்க்கிலும் சப்பானியாய் அல்லது ஊனனாய் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. இரண்டு கண்ணுடையவனாய் எரி நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். எதுக்காக இந்த இடத்துல இது சொல்லப்பட்டிருக்கிறது? கையையும் காலையும் தரித்து போடணும், கண்ணையும் தரித்து போடணும், இதெல்லாம் உனக்கு இடறல் உண்டாக்குனால் தரித்து போடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா ஏதாவது நம்ம தப்பு பண்ணிட்டா, பாவம் பண்ணிட்டா கையோ காலையோ வெட்டி போட்டுடணும், கண்ணை பிடுங்கி போட்டுடணும் அப்படின்ற அர்த்தம் இல்லை இது. அப்படி செய்யணும்னு நினைச்சா இன்றைக்கு யாருக்குமே ஒரு கண் இருக்காது, ஒரு கை இருக்காது, ஒரு கால் இருக்காது. ஒரு கை இல்லை, ஒரு கால் இல்லை. நம்மளுக்கு இருக்கிற ரெண்டு கையும் ரெண்டு காலையும் வெட்டினாலும் பாவம் நம்ம தொடர்ந்து வரதான் செய்யும். அதை நாம எப்படி மேற்கொள்கிறோம் அப்படின்றதுதான் விஷயம். இது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? என்னை விசுவாசிப்பதற்கு, எனக்குள்ள விசுவாசத்துல நீ நிலைத்திருப்பதற்கு உனக்கு உன்னுடைய கையாவது உன்னுடைய காலாவது உன்னுடைய கை கண்ணாவது இடரலா இருந்தால் அப்படிப்பட்டதான எண்ணங்களை நீ வெட்டி போடு. உன் கை ஒரு வேலை கர்த்தருக்கென்று செய்யணும்னு நினைக்கும் போது அதை செய்ய வேண்டாம்னு தடுக்கிற உன்னுடைய எண்ணம் இருக்கு பத்தியா, அந்த எண்ணத்தை தரித்து போடு. உன் கால் கர்த்தருக்காக ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்குது இல்லையா, அதை போறதை தடுக்க தடுக்கிற மாதிரி சில எண்ணங்கள் தோன்றுகிறதுல அந்த எண்ணங்களை தரித்து போடு.
விசுவாசத்தோட நீ ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கும் போது, விசுவாசத்தோட நீ ஒரு காரியத்தை செய்யணும்னு போகும்போது உனக்குள்ள சில தவறான எண்ணங்கள் எழும்பி அதை செய்யக்கூடாது, செய்ய வேண்டாம்னு சொல்லுகிற காரியங்களை தரித்து போடு. அதெல்லாம் நீ ஒரு பொருட்படுத்தாம விசுவாசத்துல போய் முன்னாடி நட, விசுவாசத்தோட ஒரு வேலையை செய். அதுதான் உன் கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு, உன் கால் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடுன்னு கர்த்தர் இந்த இடத்துல சொல்றாரு. இதனால நம்ம விசுவாசத்தோடு கர்த்தருடைய பாதையில நடக்கணும். அவர் நடத்தி செல்வார். அவர் மேய்ப்பனாய் எனக்கு முன்பாக சென்று கொண்டிருக்கிறார். நான் அவருடைய மந்தையில இருக்கிற ஒரு ஆடு, எனக்கு ஒன்றும் நேர்ந்து விடாது அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசத்தோடு அவர் கூட போகணும். அதுக்கப்புறம் பத்து பதினொன்னு ஆகிய வசனங்கள். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவ தூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். அடுத்தது என்ன சொல்றாரு? ஃபர்ஸ்ட் ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் உங்களுக்குள்ள ஒருத்தன் விசுவாசத்தோட என்னை தேடி வரும்போது எனக்குள்ள நிலைத்திருக்கிற ஒருவனுக்கு நீங்க தீங்கு நினைக்கணும்னு நினை தீங்கு இழைக்கணும்னு நினைச்சா அவர்களுக்கு நான் நியாயம் தீர்ப்பேன்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு? சிறியரில் ஒருவனை அற்பமா எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அற்பமா எண்ணுகிறதுனா என்ன? சபைக்கு போகிற ஜனங்கள் ஒரு சிலரை வந்து ரொம்ப அற்பமா எண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல வேலையில இல்லாம இருக்கலாம், நல்ல சூழ்நிலையில இல்லாம இருக்கலாம். அவர்களை அவங்க காணாததை கண்டதை போல அவங்கள ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அவங்கள யாருக்கும் பிடிக்காது. அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க. மற்றவங்க கிட்ட அவங்கள பத்தி குறை சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கள பத்தி அவங்க கிட்டே இழிவா பேசுறது, அவங்கள தரைக்குறைவா நடத்துறது யார் செய்யறது? இதெல்லாம் சபை மக்களே செய்யறாங்க. யாரு? ஒரு மந்தையில இருக்கிற ஆடு இன்னும் இன்னொரு ஆட்டை அது அந்த மாதிரி செய்யறதுனால கர்த்தர் இந்த இடத்துல என்ன சொல்றாரு? நான் அவைகளுக்கு நியாயம் விசாரிப்பேன். எந்த ஆடை நீ வந்து அது சரியில்லை, அது அப்படி அது இப்படின்னு அதை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்கியோ, அதை பத்தி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கியோ, அது காதுல படுற மாதிரி அந்த ஆடு மனசு கஷ்டப்படுற மாதிரி நீ பேசுறியோ, உன்னை நான் நியாயம் தீர்ப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு.